நீங்கள் எப்படிப்பட்டவங்களா மாறணும்? மகத்துவங்களை பேசுகிறவங்களா மாறினது மட்டும் இல்லை, ஆவிக்குள்ளாகிற அனுபவம் வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? வாசிங்க 4ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 4:1-2 வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
இப்போ பரிசுத்தாவி வரும்போது இவன் தேவனுடைய மகத்துவங்களை பேசினா, ஜனங்க கேட்டாங்க, ஜனங்க புகழ்ந்தாங்க, ஓ மகத்துவங்களை பேசுறாங்க. ஆனா ஆவிக்குள்ள ஆகும்போது என்ன நடக்கு தெரியுமா? இனி வரப்போகிற காரியங்களை பரலோகம் உனக்கு வெளிப்படுத்தும். இதுதான் உண்மையிலேயே வெளிப்பாடு. தேவன மகத்துவத்தை சொல்றது தப்பு கிடையாது. திருப்பியும் சொல்றேன், அது ஸ்டாண்டர்ட், ஆரம்ப ஸ்டாண்டர்ட். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோடு கூட ஆவிக்குள்ளாகிற அனுபவம் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் தம்முடைய ரகசியத்தை உன்னோடு கூட பேசுவார். தன் இருதயத்தில் உள்ளதை உங்ககிட்ட வெளிப்படுத்துவார். எப்பவுமே ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தின் ரகசியத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மனுஷனை தேடுவார். அது யார் வேணாலும் இருக்கலாம். அது யோவான் என்கிற மீன்காரனாகவும் இருக்கலாம், அது தானியேல் என்கிறதான ராஜா வீட்டில் வேலை செய்கிற ஆளாகவும் இருக்கலாம், அல்லது ஓசியாவா இருக்கலாம், யோனாவா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். தன்னுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஆளை கர்த்தர் தேடுவார். நான் சொல்றேன், அந்த ஆட்கள் நீங்களாகவும் இருக்கலாம். உங்ககிட்டயும் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கு வாஞ்ச இருக்கணும், எங்கிட்ட பேசுங்க ஆண்டவரே. ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ஒரு வயசான அம்மா ஃபோன் பண்ணாங்க. எங்கள் சபை எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறாங்க, ஐயா ஆண்டவர் காலை நைட்டு 3 மணிக்கு என்னை எழுப்புனார் ஐயா. எதுக்குமா எழுப்புனாரு? உனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போதியா, நீ ரொம்ப உடம்பு சரியில்லாம போற, என் மகனுக்கு ஜெபம் பண்ணு, அந்த வியாதி மோசமான வியாதி, அவனுக்காக நீ ஜெபம் பண்ணுனாங்கய்யா. 3 நாளாக நான் டெய்லி காலையில் ஜெபம் பண்ணுறேன். அந்த அம்மா சொல்லும் போது நான் நல்லா இருக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியம். அந்த அம்மா சொல்லும் போது நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பொதுவாக நான் இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்களை அசட்டையும் பண்ண மாட்டேன், சீரியஸாகவும் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அசட்டை பண்ணால் தப்பு, சீரியஸாக எடுத்துக்கிட்டோம்னா பாதிப்பு. அப்படியே அதுவே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவே வியாதி வந்துடும். அதனால் சீரியஸாகவும் எடுக்க மாட்டேன், அசட்டையும் பண்ண மாட்டேன். சரி சோத்திர ஆண்டவரை நீங்கள் பார்த்துங்கன்ட்டு மறுநாள் சாதாரணமாக ஒரு ஜுரம் வந்தது. சாதாரணமாக நான் சொல்கிறது லாக்டவுனில் 15 நாள் படுத்தேன். 15 நாள் 2 ட்ரிப்பு, அதில் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. வீட்டுக்குள்ளே வச்சே இவ்வளவு நடந்துச்சு. வெளியே போனால் நம்மளை கொண்டு போய் எங்கே போட்டுருவான்? ஆமாம், அது வேறு ஜுரம் வந்துடும். நல்லா போகிறவனுக்கெல்லாம் வருதான். இப்போ சும்மா இருக்கிறவனுக்கே அங்கே போனால் வந்துருதாமா. 15 நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சு டாக்டர்ஸ் வீட்டுக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி எல்லாம் நடந்துச்சு. எனக்கு ஆச்சரியம். அந்த தாயார் யார்? ஒரு 70 வயசு தாயார். அவங்க சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்க. கர்த்தர் அவங்களுக்கு சொல்கிறாரு, என் பையனுக்கு ஜெபம் பண்ணு.
இதே மாதிரி ஒரு சம்பவம் ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஆப்பிரிக்காவில் ஊழியத்தில் இருக்கிறார். அவர் ஊழியக்காரர், நல்லா தெரிஞ்சுக்கணும், அவர் ஊழியக்காரர். டெய்லி அவருடைய ஆஃபீஸுக்கு எதிர்கடையிலேருந்து டீ கொண்டு வர பையன் ஒருத்தன் இருக்கிறான். ஆர்டர் கொடுத்த உடனே அவன் டீ வந்து சர்வ் பண்ணிட்டு போவான். அந்த பையன் காலையில் வரான், டீ கொண்டு வந்து வைக்கும் போது இந்த ஊழியக்காரரை பார்க்குறான், என் ஃப்ரெண்டை. சார், அவன் இங்கிலீஷில் பேசுகிறான், சார் நீங்கள் இன்றைக்கி எப்படி வந்தீங்க? நீங்கள் இன்றைக்கி அட்மிட் ஆகிருக்கணுமா ஹாஸ்பிட்டலில்? இவர் டென்ஷன் ஆகிட்டார். டேய் நல்லா உட்காந்துருங்க, நான் அட்மிட் ஆகிட்டேங்கிறேன். இல்லை சார், உங்களுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னு வரும், நான் எனக்கு ஆண்டவன் நேற்று சொன்னாரே ப்ரேயரில். இவருக்கு ஆச்சரியம். ஏ நல்லா இருக்கேன் போடா அப்படின்னு துரத்தி விட்டார். காஃபியெல்லாம் குடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார். திடீர்னு ஸ்டமக் பெயின் மாதிரி ஆரம்பிச்சிச்சு. உடனே ஃபெல்ட் ஆகிட்டார். தூக்கிட்டு போனாங்க, அட்மிட் பண்ணாங்க. அவருக்கு எதுவுமே தெரில. நைட் ஒரு 7:30 மணிக்கு மேலே யோசிக்கிறாரு, எனக்கு இதை யார் காலையில் இன்ஃபார்ம் பண்ணது? நான் அப்போவே என்ன ஆகிருக்கணும், யோசிச்சிருக்கணும், நான் ஜெபம் பண்ணியிருக்கணும். ஆனால் இதை வெளிப்படுத்தின பையன் யாருன்றது தான் ரொம்ப முக்கியம். யார்? டீ கொண்டு வர பையன். அவனோடு கூட கர்த்தர் பேசுவாரானால், ஒரு 70 தாயோடு கூட, வீட்டில் இருக்கிற தாயோடு கர்த்தர் பேசுவாரானால், உங்களோடும் என்னோடும் நிச்சயம் கர்த்தர் பேசுவார். தன்னுடைய ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். செய்ய போற காரியங்களை கர்த்தர் சொல்லுவார். அதாவது மற்றவனுக்கு சொல்றாரோ இல்லையோ, உங்க அளவில் உங்களுக்கு தேவையானதையாவது கர்த்தர் சொல்லுவார். இன்னைக்கு நமக்கு தேவையானதையே நம்ம தெரிஞ்சுக்க முடியாம என்ன பண்றோம்? புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். என்ன நடக்குமோ, எதிர்காலத்தை பற்றின பயம், இந்த பையனை இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாமா வேணாமா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா வேணாமா, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, வீடு கட்டலாமா வேணாமா, எவ்வளோ பயம் இருக்கு. ஒரு தேவ சித்தத்தை அறிய முடியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? உடனடியாக தவிக்கிறோம். உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம அளவுக்கு ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சிருக்கிறோம். நியாயாதிபதிகளில் சொல்கிற மாதிரி, நீ என் வீட்டுக்கு ஊழியக்காரனா இரு, நான் உனக்கு மாற்று வஸ்திரம் தருவேன், ஒரு வெள்ளி பணம் தருவேன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? ஆளாளுக்கு ஒரு ஊழியத்தை பிடிச்சி வச்சிருக்கிறோம். எந்த ஊழியத்தை? அவங்கவுங்க அளவுக்கு ஒரு ஊழியம். அந்த ஊழியத்துக்கு உடனே ஃபோன் அடிக்கிறது, இல்லைன்னா உடனே லெட்டர் எழுதுறது. என் மகனுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று இருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? உன் பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் என்ன சொல்லணும்? உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு யார் ஜெபம் பண்ணணும்? யார் ஜெபம் பண்ணணும்? என்ன கொஞ்சம் கேட்க கஷ்டமாக இருக்கா? ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஆவிக்குரிய வாழ்க்கை. எவனுக்காவது லெட்டர் எழுதி ஃபோன் பண்ணி வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்தோமே. இந்த ஆள் அதெல்லாம் தப்புங்கிறானே. 100% தப்பு. புதிய ஏற்பாட்டில் ஊழியக்காரங்க அதுக்கு இல்லை. தேவ சித்தத்தை அறியறதுக்கு தேவன் கிட்ட தான் போகணும், மனுஷங்கிட்ட போகக்கூடாது. தேவ மனுஷங்கிட்டையும் போகக்கூடாது. You must go with a God. தேவன்கிட்ட போங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் என்ன செய்யணும்னு. இப்போ இருக்கிற விசுவாசியெல்லாம், நான் உங்களை சொல்ல, இப்போ யாரும் கோச்சிக்காதீங்க, நான் உங்களை சொல்ல, இப்போ இருக்கிற விசுவாசியெல்லாம் ஆவிக்குரிய சோம்பேறி. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நான் உங்களை சொல்ல, திருப்பியும் சொல்கிறேன், திருமுலைவாயை தாண்டி இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இவங்க நல்லா சாப்பிட்டு தூங்குவாங்க. ஃபோன் பண்ணி பாஸ்டருக்கு சொல்லுவாங்க, எனக்காக நீங்கள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணணும் பாஸ்டர். ஏன் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணணுமா? நிறைய பேர் இருக்காங்க. வேணா சொல்லுங்கள், நீங்களும் வாங்க சேர்ந்து ஃபாஸ்டிங் போடுவோம். அவங்களுக்கு வேலை இருக்குதாமா. அப்போ நம்ம என்ன அர்த்தம்? வேலை வெட்டி இல்லாதவங்கன்னு அர்த்தம். பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எனக்காக ஃபாஸ்டிங் போடுவீங்க யாராவது கேட்பாங்க, பாஸ்டர் எனக்காக நீங்கள் ஃபாஸ்டிங் போடுவீங்களாம்பாங்க. மாட்டேன்பேன். நான் எனக்காக மட்டும்தான் ஃபாஸ்டிங் போட முடியும், உங்களுக்காக நான் ஏன் போடணும்? உங்களுக்கு நீங்கள் போடுங்க, வேணா வாங்க சேர்ந்து போடுவோம். அதுக்கு வராது. ஏன்னா நான் ஃபாஸ்டிங் போட்டோம்னா அவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், நான் சாப்பிடுவேன். கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் போங்க தேவன்ட்ட, தேவ சித்தத்தை நீங்கள் போய் கேளுங்க, முழங்கால் போடுங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாமா அந்த பையனன்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா, இப்போ நான் என்கிட்ட கேட்குறீங்க, நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, பண்ணுங்கன்ட்டு. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா பழிய தூக்கி யார் மேலே போடலாம்? நம்ம மேலே போட்டுடலாம் பாருங்க. MD Jegan தான் சொன்னார், இல்லைன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். நான் சொல்லுவேன், அந்த ஆள் ஏன் சொன்னால் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? நீங்கள் போய் ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே நான் என் மகளுக்கு இந்த மகனை கொடுக்கலாமா வேணாமான்னு கேளுங்க. தேவ சித்தத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒரு நாளைக்கு 2 நாள் ஜெபம் பண்ணுங்க, 2 நாளைக்கு 3 நாள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் பேசுவார், நிச்சயம் கர்த்தர் இடைபடுவார். தன்னுடைய சித்தத்தை கர்த்தர், ஆண்டவருக்கு விருப்பம் என்ன தெரியுமா? என்னை கேட்டு ஒருத்தன் செய்கிறானேன்னு சந்தோஷமாக கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். அவரை கேட்காத அந்த உலகத்தில் கேட்டு செய்யும்போது அவர் என்ன செய்வார்? சந்தோஷப்படுவார், தன்னுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துவார். நான் இதை விட இன்னொரு ஸ்டேஜ் இருக்கு, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ். அது என்ன தெரியுமா? ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்றாரு, ஏப்பா நான் சோதோமை அழிக்க போறேன், உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இவங்ககிட்ட எங்க சொல்லணும்? இவன் யாரு? மேலேருந்து இறங்குறார் கீழே. இறங்குறவர் நேராக சோதோமுக்கு இறங்கி அழிச்சிட வேண்டியதானே. எங்கே வராரு? மம்ரேக்கு வராரு. யாருக்கிட்ட வராரு? ஆபிரகாம்கிட்ட வராரு. நாளைக்கு ஆபிரகாம் ஜாதி கோத்திரங்களுக்குள்ளே ஆசீர்வாதமாக இருக்க போகிறபடியினாலே, பூமியின் சந்ததிகள்லாம் ஆபிரகாமுக்குள் ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்கிறபடியினாலே, நான் செய்யறதை என் தாசனாகி ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், ஏன் நாளைக்கு அவன் வருத்தப்படுவான் பாரு. அப்படின்னா கர்த்தரும் ஆபிரகாமும் எவ்வளோ க்ளோஸ் பாருங்க. நான் செய்ய போகிறத போய் இவன்கிட்ட மறைக்க முடியாதுப்பா, அவன் கோச்சுப்பான், ஏன் சொல்லாமல் செஞ்சிட்டீங்கன்னு. இந்த ரிலேஷன்ஷிப் தான் உங்களுக்கும் எனக்கும் வரணும் ஆண்டவரோட. மற்றவங்கள பற்றி சொல்கிறது ரெண்டாவது பாருங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி சொல்லணும், அதுக்கப்புறம் கர்த்தர் அவர் இருதயத்தில் உள்ளதை நம்மக்கிட்ட பேசணும். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான ஆவிக்குரிய வாழ்க்கை பாருங்கள். இந்த மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி நம்ம கற்பனையே பண்ணுறதில்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்தோம், அரை மணி நேரம் ஆவியில் நிறைஞ்சோம், ஒரு 3/4 மணி நேரம் செய்தி கேட்டோம், அதில் ஒரு 35 நிமிஷம் தூங்கணும், கடைசி 10 நிமிஷம் தான். யாரை வேணால் கேட்டு பாருங்கள், பாஸ்டர் என்ன செய்தி கொடுத்தாரு, அருமையாக இருந்துச்சு.
என்னடா செய்தி கொடுத்தாரு? ஆனால் இன்னைக்கு மாதிரிலாம் வரவே வராதுங்க, அருமையான செய்தி. டேய் என்ன கொடுத்தாரு? முடிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அவனுக்கு ஆரம்ப ஞாபகத்தில் இல்லை. நான் யாராவது சபைக்கு போயிட்டு வந்தால் முதல்ல கேட்குறது என்ன செய்தி கொடுத்தாருந்தாங்க. என் பையனே கேட்பேன், என்னடா செய்தி கொடுத்தாரு அப்படின்னு. அவன் வந்துட்டு எதையாவது கதை மாதிரி ஆரம்பிச்சான்னு சொல்லுவான், செய்தி கேட்கல தானே நீ. நல்லா செய்தி கேட்டவன் தலைப்பு வசனத்தை ஃபஸ்ட்டு சொல்லுவான். இதுலேருந்து ஆரம்பித்தார், இந்த பாயிண்ட்டு சொன்னார், அதில் முடிக்கும் போது இந்த பாயிண்ட்டை சொல்லி முடிச்சாருன்னு ஒரு 4 விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுவான். சில ஆட்கள் நீ கேட்டு பாருங்கள், அது ஃபிசிக்கலி ப்ரெசண்ட்டு, மென்டலி ஆப்சண்ட்டு. இப்போ உள்ளே உட்காந்துருப்பீங்க, எல்லாம் என்ன தான் என்ன செய்கிறீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் பேர் என்ன யோசிச்சுட்டே இருப்பீங்க, சிக்கன் 65 பவுட்ரு போட்டு வச்சுட்டு வந்துருக்குறோம், பூனை வருமா வராதான்னு தெரியாது, இந்த ஆள் முடிப்பானா முடிக்க மாட்டான்னு தெரியாது, சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே. ஆனால் யாரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஆமாம். இப்போ திடீர்னு நான் என்ன சொன்னேன்? சிக்கன் 65. என்ன சொன்னீங்க? Physically present, mentally.